Geology department. நாங்கள் வந்து ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்.
அவருடைய ரெட் ஃபோர்ட்டோடைய என்ட்ரன்ஸ் இது. நிறைய டிவியில் நிறைய கவர்மெண்ட் ப்ரோக்ராம்லாம் பார்த்துருப்பீங்க. What is special for this college? நண்பர்களே, நானஸ் பாக், இது Tamil Safari நிகழ்ச்சி. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டெல்லி வந்திருக்கோம். ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த டிராவல் எக்ஸ்போ நான் காட்டியிருப்பேன். அதோட சேர்த்து டெல்லியிலேருந்து நம்ம காஷ்மீர் போக போகிறோம். அதுக்கு முன்னாடி டெல்லியில் ஒரு சில முக்கியமான இடங்களை காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ. இப்போ நம்ம நிற்கிற இடம் என்ன பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஓல்ட் பார்லிமெண்ட்டுக்கு ஆப்போசிட்ல நம்ம நின்றுட்டு இருக்கோம். பக்கத்துலேயே நியூ பார்லிமெண்ட் இருக்கு. என் கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஹாப்பி ஹாலிடேஸ் உடைய ஓனர்ஸ் இருக்கிறாங்க. அவங்க தான் நம்மளை வந்து இந்த ட்ரிப் அரேஞ்ச் பண்ணி கூட்டு வந்திருக்காங்க. நம்ம டெல்லி பார்க்க போகிறோம். அப்போ காஷ்மீரில் ஒரு 4 நாள் இருக்க போகிறோம். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோவில் என்ன வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெல்லியில் உள்ள ஒரு சில முக்கியமான இடங்களை காட்ட போகிறோம். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பில்டிங் தான் இந்தியாவுடைய பார்லிமெண்ட்டுங்க. அதாவது பழைய பார்லிமெண்ட். ரீசெண்டாக புது பார்லிமெண்ட் ஓப்பன் பண்ணனால இதை வந்து பழைய பார்லிமெண்ட்னு சொல்றாங்க. ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே பாதுகாப்பு கருதி நிப்பாட்டி பார்க்கறதுக்கு அனுமதிக்கிறாங்க. இந்த இடத்துல நம்ம வந்து எந்த கட்டணமும் வசூலிக்கிறது இல்லை. நம்ம வந்து போட்டோ எடுத்துக்கலாம், வீடியோ எடுத்துக்கலாம். அப்படி நம்ம போட்டோஸ் வீடியோஸ் எடுத்துக்கிட்டு இருக்க போகும்போது தான் தூத்துக்குடி வஉசி காலேஜ்லேருந்து வந்து சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்ம சந்திச்சோம். அவங்கள்ட்ட இந்த டெல்லி டூர் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத ஒரு சில விஷயங்கள் நம்ம கேட்டிருந்தோம். அதை சொல்லுவாங்க. அதை தொடர்ந்து இன்னும் டெல்லியில பல இடங்கள் பார்க்க போறோம். ஸோ வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணுங்க.
டெல்லி வந்து நல்லா இருக்கு. கிளைமேட்டும் ஓகே தான். சிம்லாவை கம்பேர் பண்ணும்போது இங்கே கிளைமேட் ஓகே. ஏன்னா அங்கே வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப கூலாக இருந்துச்சு.
சிம்லா போயிட்டு தான் வர்றீங்க.
சிம்லா போயிட்டு தான் நாங்கள் இங்கே வரோம்.
உங்க காலேஜ்ல வந்து ட்ரிப் அரேஞ்ச் பண்ணாங்களா? என்னென்ன எங்கெங்கெல்லாம் போயிட்டு வரீங்க?
காலேஜ்ல இருந்து எங்களுக்கு நாங்கள் வந்து ஃபீல்ட் ட்ரிப்புக்கு வந்தோம்.
ஓகே,
ஜியாலஜி டிபார்ட்மெண்ட். நாங்கள் வந்து ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் 24 மெம்பர்ஸ் வந்தோம்.
எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் வந்துக்கிறீங்க?
22, 2 staffs and 1 lab assistant எல்லாரும் வந்தோம்.
ஓகே, எப்படி என்ஜாய் பண்ணீங்களா? டூர் நல்லா இருந்துச்சா?
ஜாலியாக என்ஜாய் பண்ணோம்.
பார்லிமெண்ட் முன்னாடி பார்க்குறீங்களா, எப்படி ஃபீல் பண்ணுறது? ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா டெல்லிக்கு? இதுக்கு முன்னாடி வந்துக்கிறீங்களா?
இல்லை, நான் வந்து என்னோட அக்காவோட மேரேஜ் அப்போ டெல்லி வந்தேன். இது வந்து எனக்கு செகண்ட் டைம். ஸோ நல்லா இருக்கு டெல்லி. அந்த இதெல்லாம் எங்கள் காலேஜ் என்னோட கிளாஸ்மேட்ஸ் இவங்கெல்லாம்.
இதெல்லாம் காலேஜ் பசங்க தான் இது எல்லாமே. கேமரா காட்டினோடனே கண்ணு நீட்ட மாதிரி பயந்து ஓடுறாங்க எல்லாம் பசங்க. தம்பி, உன் பேர் என்ன?
Hello sir, அருண் ராஜவர்மன்.
ராஜா? அருண்ராஜ். நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கு ட்ரிப்? நல்லா இருக்கா?
ட்ரிப்பு சூப்பராக இருக்குது ஆக்சுவலி.
கிளைமேட் எப்படி இருக்கு? என்ஜாய் பண்ணுறீங்களா டெல்லி?
கிளைமேட் நல்லா இருக்கு. பட் ஸ்னோ இருக்கும்னு எதிர்பார்த்து வந்தோம். பட் கொஞ்சம் டிலே ஆனதுனால ஸ்னோஃபால் மட்டும் இல்லை.
ஸ்னோஃபால் மட்டும் இல்லை இந்த டயத்தில்.
ஆமாம் ஆமாம். ஆக்சுவலாக நாங்கள் பிப்ரவரி ஸ்டார்டிங்கில் எங்கள் ஆல் இந்தியா ட்ரிப் பிளான் பண்ணியிருந்தோம். பட் அன்எக்ஸ்பெக்டட்லி சில எக்ஸாமினேஷன்ஸ் வந்ததுனால எங்கள் ட்ரிப் வந்து மந்த் எண்டுக்கு வந்துட்டு. ஸோ அதனால் லேட்டாக நல்லா இருக்குது கிளைமேட்டுக்கு.
என்னோட பேர் வந்து முனைவர் செல்வம், உதவி பேராசிரியர், நிலத்தியல் துறை, வ.உ.
செல்வம்.
சிதம்பரம் கல்லூரி, Thoothukudi. Geological field trip.
Okay.
So we study for lower Himalaya.
ம்
என்னென்ன ராக் எக்ஸ்போசர் இருக்குது, அதுக்கப்புறம் என்னென்ன ஃபியூச்சர்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் ஸ்டடி பண்ணுறதுக்காண்டி ஸ்டூடெண்ட்ஸை கூட்டு வந்திருக்கோம்.
ம் ம்
ஸோ இது ஒன் ஆஃப் the curriculum, இது பாடத்திட்டத்திலே வந்து இருக்குது.
ம்
ஸோ இதை வந்து தெரியறனால த்ரூ அவுட் இந்தியாவில் என்னென்ன மாதிரியான பாறையோட அமைப்பு இதெல்லாம் பற்றி மாணவர்கள் படிக்கிறாங்க.
உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். ஒரு வேற ஒரு ஸ்டேட்ல வந்து தமிழ் பேசினாலே நம்மளுக்கு வந்து டேய் நம்ம மக்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். இவங்க பார்த்தீங்கன்னா அவங்க தூத்துக்குடியில இருந்து வந்திருக்காங்க, நம்ம ராம்நாள் வந்திருக்கோம். நிறைய பசங்க வந்திருக்காங்க. ரொம்பவே அவங்களுக்கு எஜுகேஷனல் ட்ரிப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஸோ இந்த வீடியோவில் அடுத்தடுத்த செக்மெண்ட்ல நிறைய விஷயங்கள் வரப்போகுது. அடுத்த விஷயம்.
Thank you sir.
Thank you.
நம்ம பார்லிமெண்ட் பார்த்தாச்சு. அடுத்து பார்க்க வேண்டிய முக்கியமான இடங்கள்ல ஒன்று தான் லால் கிலா, ரெட் ஃபோர்ட்னு சொல்லுவாங்க, செங்கோட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். போகிற வழியில் அதிகமான டிராஃபிக் இருக்குங்க. டெல்லியை பொறுத்த வரைக்கும் டிராஃபிக் வந்து எப்போதுமே அதிகமாக இருக்குது. இதான் செங்கோட்டை உள்ளே வந்தாச்சு. இதான் வந்து டெல்லியோடைய செங்கோட்டை. நம்ம நிறைய படிச்சிருப்போம் ஹிஸ்ட்ரியிலலாம் ரெட் ஃபோர்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், இது வந்து டிக்கெட் கவுண்டருங்க. ரெட் ஃபோர்ட் உள்ளே போகிறதுக்கும் மியூசியத்துக்குமே ஃபாரினராக இருந்தால் 950 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இந்தியன்ஸ்க்கு வந்து 90 ருபீஸ், சின்ன பசங்களுக்கு வந்து 50 ரூபா. நம்மளுக்கு வந்து இப்போ டைம் இல்லாதனால ஜும்மா போகிறனால நம்ம இந்த கவுண்டரை காட்டுறோம். நீங்கள் உள்ளே போகிறேன்னு சொன்னால் இந்த டிக்கெட் எடுத்துகிட்டு வாங்கணும் ரெட் ஃபோர்ட்டில். அது இல்லாமல் வெளியிலேருந்தே நம்ம வந்து பார்க்கலாம். அவ்வளோ அழகாக இருக்குங்க. பாருங்கள், நான் போய் காட்டுறேன். இப்படி வெளியிலே நம்ம நடந்து பார்க்கலாம். இந்த கோட்டை உள்ளே வராமல் பாதுகாக்கிறதுக்கு வந்து அகல் சுற்றி கட்டியிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து அந்த கோட்டையை பாதுகாக்கிறதுக்காண்டி உள்ள கட்டினது தான் இதெல்லாம். இதில் வந்து சுற்றி தண்ணி ஓடும். அதனால் வந்து எதிரிகள் வந்து ஈஸியாக உள்ளே வர முடியாது. உடைய ரெட் ஃபோர்ட்டோடைய என்ட்ரன்ஸ் இது. நிறைய டிவியில் நிறைய கவர்மெண்ட் ப்ரோக்ராம்லாம் பார்த்துருப்பீங்க. ஜனாதிபதி செங்கோட்டை ஆங்கிலத்தில் வந்து இது வந்து ரெட் ஃபோர்ட்னு சொல்கிறாங்க, ஹிந்தியில் வந்து லால் கிலா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. 1638ஆம் ஆண்டு முகலாய மன்னர் ஷாஜஹானால் கட்டப்பட்ட பிரம்மாண்டமான ஒரு கோட்டை தான் இந்த செங்கோட்டை. கிட்டத்தட்ட 254 ஏக்கர் பரப்பளவு கொண்ட மிக பிரம்மாண்டமான ஒரு கோட்டையாக இது அந்த காலத்தில் கட்டியிருக்கிறாங்க. இந்த கோட்டையினுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, உலக அதிசயம் தாஜ்மஹாலை கட்டின அதே ஆர்கிடெக்ட் தான் இந்த செங்கோட்டையும் கட்டியிருக்காரு. அதாவது உஸ்தாத் அகமது லாகூரின்னு சொல்லக்கூடிய அந்த ஆர்கிடெக்டுடைய மேற்பார்வையில் தான் இந்த செங்கோட்டையும் கட்டப்பட்டிருக்கிற தகவலை வந்து நம்மளால பார்க்க முடியுது. இது உள்ளே போனால் என்ன இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் வந்து யூஸ் பண்ண இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வச்சு ஒரு மியூசியம் ஒன்று ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கு சேர்த்து தான் அந்த டிக்கெட் 80 ரூபா டிக்கெட் வந்து அதுக்கு சேர்த்து தான். அது போக உள்ள ஒரு பார்க் ஒன்று இருக்காச்சு. அவங்க தான் அவர் வந்து நம்மளுக்கு ஹிந்தி தெரியாதனால சைத் பாய் தான் உள்ளே போயிட்டு கரெக்டாக பேசிட்டு வந்தாங்க. உள்ளே வந்து அது இருக்குது. வேறு என்ன இருக்கா உள்ள?
உள்ளே வந்து 3 ஸ்ட்ரக்சர் இருக்குது. அதை தவிர்த்து ஒரு மியூசியம் இருக்குது, ஒரு பார்க் இருக்குது, அவ்வளோதான்.
பார்க் இருக்குது. ஒரு நல்ல டைம் நிறையா இருந்துச்சுன்னு சொன்னால் உள்ளே போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் ஆகும். அவ்வளோ பெரிய இடமா இருக்குது. ஆமாம், 2 ஹவர் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி வந்தீங்கன்னா இது உள்ளே போய் பார்க்கலாம். இல்லை அப்படி மேலோட்டமாக பார்த்துட்டு போகிறேன்னு சொன்னால் அப்படியே பார்த்துட்டு பக்கத்தில் இருந்து ஜமா மஸ்ஜித், அது பக்கத்தில் பெரிய ஒரு பஜார் ஒன்று இருக்குது, மார்க்கெட், அதையும் போய் பார்த்துடலாம். இதுக்கடுத்து நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜும்மா தொழுவ போகிறோம். தொழுதுட்டு அடுத்து வந்து அது பக்கத்தில் பெரிய மார்க்கெட்லாம் இருக்குது. அதில் போயிட்டு அந்த பஜார் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நிறைய இந்த ரெட் ஃபோர்ட் வாசலில் வந்து நிறையா ரிக்ஷா இருக்குது. சைக்கிள் நம்ம ஊர்லலாம் குறைஞ்சிருச்சு, ஆனால் டெல்லியில் ஒன்று இருக்குது பாருங்கள்.
ஃபுல்லாகவே இந்த ஏரியா ஃபுல்லாக சைக்கிள் ரிக்ஷா தான். நம்ம ஊரில் வந்து லெமன் வைப்பாங்க, மின்ட் வைக்கிறாங்க பாருங்க. கரும்பு ஜூஸ் வந்து மின்ட் வைக்கிறாரு.
இல்லை, ஐஸ் கம்மி தான் எல்லாருக்கும்.
கரும்பு சாறு நம்ம ஊரில் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா லெமன் வச்சு தருவாங்க. நான் மின்ட் வச்சு பார்த்தது இல்லை, ஒரு வேளை இருக்கலாம், நம்மளுக்கு தெரியாமல் இருந்திருக்கும். ஆனால் இங்கே உள்ள ஃபுல்லாக மின்ட் தான் வைக்கிறாங்க. லெமன் வந்து ரொம்ப கம்மியாக வச்சிருக்காரு, மின்ட் வைக்கிறது நல்லாயிருக்கும். கரும்பு சாறு ஒன்று குடித்தோம், வெயிலுக்கும் அந்த கூல்னஸுக்கும் சூப்பராக இருந்துச்சு. இப்போ ஜும்மா மஸ்ஜித் வந்து போகிறதுக்கு இந்த வழி தான் நடந்து போகிறோம். இப்போ ஜும்மா மஸ்ஜித் வந்து உள்ளே போகிறோம். டெல்லியில் உள்ள ஜும்மா மஸ்ஜித். அது போகிறதுக்கு முன்னாடி பெரிய க்ரௌடு இருக்குங்க கடைகளில். இவ்வளோ ஐட்டங்கள் இருக்குது, எல்லா ஐட்டமும் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், பிளாட்ஃபாரத்தில் வந்து பேண்டினு கிளினிக் ஷாப்லாம் வைக்கிறது இதெல்லாம் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். இதை வந்து டெல்லி ஐட்டம், அது எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குன்னு தெரியாது. அதனால பிளாட்ஃபாரத்தில் போட்டு வச்சுட்டு இருக்காங்க, பார்ப்போம். இது வந்து அந்த பேங்காக் கொய்யா பழம் அதில் விற்கிறாங்க. இல்லை நுழைய முடியல, எப்படி இருக்குது? ம் ஆ நடங்க மாமா, அப்படின்னு. ஆ இது பாய் பிரியாணி. ஆமாம், இல்லை சாப்பாடு கடை எடுக்கல, சும்மா என்ன இருக்குன்னு மட்டும் காட்டிட்டு. ஆமாம், நான் எடுத்து வச்சுக்கிறேன். இங்கே பாருங்க, பூரி கடை.
செங்கோட்டை பார்த்து முடிச்சுட்டு ஜும்மா பள்ளிக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பஜாரே இருக்குது. எல்லா ஐட்டமும் விற்கிறாங்க பிளாட்ஃபாரத்தில். ரொம்பவே க்ரௌடாகவும் இருக்குங்க. அதை தாண்டி போகிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. அவ்வளோ க்ரௌடாக இருக்குது. உண்மையிலே இந்த இடம் வந்து ஒரு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
நிறைய ஐட்டங்கள் இருக்குங்க. நம்ம வந்து இப்போ எதுவுமே வாங்குற ஐடியா இல்லை இப்போதைக்கு. ஃபஸ்ட்டு போயிட்டு ஒரு ரவுண்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன மாதிரி ரேட் சொல்கிறாங்க, பார்கிங் பண்ணி வாங்கணுமா அல்லது வந்து ரேட்லாம் கரெக்டாக சொல்கிறாங்களா அப்படின்னு பார்ப்போம். அங்கே ஒருத்தர் பாருங்கள், ஷூ எப்படி விற்கிறாரு, அடிச்சு விற்கிறாரு ஷூ. ரேட் பாருங்க. கிமியா கித்தனா ருபியா? How much?
131 piece.
130 ரூபா கிமியா.
வெயில் இல்லாமல் நிழலுக்கு வந்தாலும் குளிர் சொன்னோம், அப்படி இருக்குது டெல்லி கிளைமேட்டு. வெயிலில் போனால் ஓகே, வெயில் இல்லாமல் அந்த காற்று அடிக்குது, சில்லுன்னு இருக்கு, கொடைக்கானலில் அடிக்கிற மாதிரி.
நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பள்ளிவாசல் தான் டெல்லி ஜும்மா மஸ்ஜித் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட 400 வருடம் பழமையான இந்தியாவினுடைய மிகப்பெரிய பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசல் நம்ம ஃப்ரைடே பிரேயர் தொழுவணும். இந்த பள்ளிவாசல் தனியாக ஒரு வீடியோவே நம்ம Tamil Safari சேனலில் போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடம் தான் ராஜ்காந்த் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது காந்தி ஃபேமிலியில இறந்து போன மக்களை வந்து அடக்கம் பண்ணக்கூடிய ஒரு இடம். இங்கேயுமே வந்து அதிகமான மக்கள் பார்வையிடுறதுக்கு போறாங்க. ஒரு முக்கியமான இடமாவும் டெல்லியில இந்த இடம் இருக்கு.
இந்த தம்பி தான் நம்மளை வந்து ஃபுல்லாக சுற்றி காட்டுறாப்புல. பேர் என்ன? நாம் ஆசுதோஷ்.
आशुतोष। आशुतोष। आशुतोष।
आप किधर जाएगा?
अब हम जाएंगे कनॉट प्लेस।
हाँ,
वहाँ पे आएंगे, लंच करेंगे।
இப்போ நம்ம எந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குதுப் மினார். அதுக்கு வந்து டிக்கெட் எடுக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். ஆமாம், வாங்கிட்டு இருக்கிறாங்க.
குதுப் மினார் உள்ள போறதுக்கு வந்து ஒரு சின்ன என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வாங்குறாங்க. அதோட சேர்த்து ஒரு காயின் ஒன்று தர்றாங்க. அந்த காயினை வந்து நம்ம ரிட்டர்ன் வர போகும்போது காட்டணும். இல்லாட்டின்னு சொன்னால் ஃபைன் வந்து 100 ரூபா ஃபைன் பண்ணுவாங்க.
இல்லைன்னா 100 ரூபாய் ஃபைன்.
இதுதான் இங்கே தரக்கூடிய டோக்கன். இதை வந்து ரொம்ப பத்திரமா வச்சுருக்கணும். இதை மிஸ் பண்ணோம்னா 100 ரூபா பெனால்ட்டி ஒரு டோக்கனுக்கு. இந்த போட்டு பாருங்க. வெளியில் போகையில காட்டுவாங்க, காட்டணும்.
குதுப் மினார் உள்ள போகும்போது பார்த்தீங்கன்னா செல்ஃபி ஸ்டிக்கோ கேமரா ஸ்டிக்கோ நிறைய விஷயங்கள் வந்து அவங்க வாசல்லே தடுத்து நிப்பாட்டி வாங்கிக்கிறாங்க. அதே மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு கொண்டு போற ஸ்நாக்ஸ், அந்த லேஸ், சிப்ஸ் இந்த மாதிரி ஐட்டம் இருந்தாலும் அவங்க நம்மள்ட்ட வாங்கி வச்சுக்கிறாங்க. உள்ள கொண்டு போறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க. ஏன்னா உள்ள அவ்வளோ க்ளீனாக வச்சிருக்கிறனால இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் பேக்கெட் எல்லாம் போட்டு போயிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கொண்டு போற விஷயத்துல வந்து ரொம்பவே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி நம்ம பேக் எல்லாம் செக் பண்ணி தான் அனுப்புறாங்க.
இது உள்ள குதுப் மினார் உள்ளே வந்து செல்ஃபி ஸ்டிக் கொண்டு வந்தேன். அது என்ட்ரன்ஸ்லேயே வாங்கி வச்சுக்கிட்டாங்க. Not allowed selfie stick. அதனால் கையிலே பிடிச்சி எடுத்துகிட்டு வர்ற மாதிரி இருக்குது. ஆல்மோஸ்ட் குதுப் மினார் உள்ளே வந்துட்டோம். உலகத்தில் வந்து மிக பழமையான ஒரு கோபுரங்களில் இது ஒன்று. நான் உங்களுக்கு நல்லா க்ளோஸில் போயிட்டு சூப்பராக அதை வீடியோ எடுத்து காட்டுறேன்.
நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோபுரம் தான் குதுப் மினார்னு சொல்லக்கூடிய கோபுரம். உலகத்துல செங்கலால் கட்டப்பட்ட மிக உயரமான கோபுரம். இந்தியாவினுடைய முதல் முகலாய மன்னர் குதுபுதீன் ஐபக் என்பவரால 1193ஆம் ஆண்டு வந்து இந்த கோபுரம் வந்து கட்டுறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. இது முடிக்கிறது எப்ப முடிச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 1386ல தான் முடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 200 வருடம் வந்து இந்த கோபுரம் கட்டப்பட்டிருக்கு. அவ்வளவு பிரம்மாண்டமா ஆச்சரியமா இருக்கு பாக்குறதுக்கு. இதனோட உயரத்தை பாத்தீங்கன்னா 72.5 மீட்டர், அதாவது கிட்டத்தட்ட 240 அடி உயரம் கொண்ட இந்த கோபுரம் வந்து 2006ல 40 லட்சம் மக்களால பார்வையிடப்பட்டிருக்கு. அதாவது 2006ல தாஜ்மஹாலை பார்த்த மக்களை விட அதிகமான மக்கள் வந்து இந்த குதுப் மினாரை பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தகவல் பார்க்க முடியுது. இந்த குதுப் மினார் இடத்துல இருந்து ஏர்போர்ட் ரொம்பவே க்ளோஸ்ல இருக்கிறனால ஒவ்வொரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவைக்கும் ஃபிளைட் வந்து ரொம்பவே க்ளோஸா வருது.
அதுவும் அந்த டவரை தாண்டி ஃப்ளைட் போகும்போது பார்க்கறதுக்கு ரொம்பவே அருமையா இருக்குங்க. வீட்டு குழந்தைங்களோட போனீங்கன்னா ரொம்பவே என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ நீங்க டெல்லி போனீங்கன்னா கட்டாயம் குதுப் மினாரை பார்க்கறதுக்கு மறக்காதீங்க. ஏற்கனவே நீங்க குதுப் மினார் பார்த்துருந்தீங்கன்னு சொன்னா அதோட பிரமிப்பும் அழகும் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
இந்தியா கேட் உள்ளே வந்துட்டோம். இது வந்து நைட் வியூ. நான் வந்து பகல் வியூவில் வந்து ரோட்டில் போகும்போது நான் எடுத்திருக்கேன், அதையும் உங்களுக்கு காட்டுறேன். நைட் வியூ மேலே பாருங்கள், தேசிய கொடி மாதிரி லைட்டிங் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னும் கொஞ்சம் க்ளோஸில் போவோம். செம்மையாக இருக்குங்க கிளைமேட்டு. சில்லுன்னு கொடைக்கானல் நடந்து போகிற மாதிரி இருக்குது. நாங்கள் சொட்டெல்லாம் வண்டியிலே வச்சுட்டு வந்தாச்சு. சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு வரலாறு ஒன்று இருக்குது. அந்த வரலாறு வந்து நான் உங்களுக்கு வந்து பேக்ரவுண்டில் சொல்கிறேன். இந்தியா கேட்னா என்ன, அதில் நிறைய பேர்கள்லாம் எழுதியிருக்கிறாங்க, அதெல்லாம் ஏன் எழுதுனாங்க அப்படிங்கிற வரலாறு நான் வந்து இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். செம்ம க்ரௌடாக இருக்குது, மக்கள் மாதிரி இருக்கிறாங்க. இதுக்கு வந்து டிக்கெட்லாம் கிடையாது, யார் வேணாலும் எப்போ வேணாலும் வரலாம். குத்துப் மினார்லாம் வந்து ஒரு 8 மணிக்கெலாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி நிறையா டூரிஸ்ட் ஸ்பாட் வந்து இங்கே டைமிங் இருக்குது, மூடிடுறாங்க. ஆனால் இதுக்கு வந்து நம்ம எப்போ வேணாலும் வரலாமா. இப்போ இந்தியா கேட் வந்து நம்ம வந்த வழியிலேருந்து ஆப்போசிட் டைரெக்ஷனில் இருக்குது. அதுக்கு வந்து ஒரு சப்வே ஒன்று இருக்குது கீழே. மெயின் ரோடு வந்து ரொம்ப கிராஸ் ஆகி போக முடியாது, அதனால் கீழே சப்வே இருக்குது. அது உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோட்டோஸ்லாம் வச்சுருக்காங்க, அதையும் காட்டுறேன் பாருங்கள்.
இங்கே வந்து பேரண்ட் வருவாங்க முடியாது.
இதுலேயுமே உங்களுக்கு இந்தியா கேட் வந்து நல்லா தெரியும் இந்த இடத்துல. அதே மாதிரி இதெல்லாம் பழைய ஃபோட்டோஸ் பாருங்கள். இதில் வந்து நிறைய ஹிஸ்ட்ரி போட்டிருக்கிறாங்க, அதோட அமைப்பு போட்டிருக்கிறாங்க. ஆமாம், இந்தியா கேட் வந்து ரொம்ப க்ளோஸில் வந்துட்டோம். வந்து லைட்டிங் வந்து அப்பப்போ மாற்றி மாற்றி போட்டுகிட்டே இருக்கிறாங்க பாருங்கள். ஆரஞ்சு, க்ரீனு, ப்ளூ எரியுது. கொஞ்ச நேரத்தில் இந்தியன் நேஷனல் ஃப்ளாக் வந்து மேலே எரியும். ரொம்ப அருமையாக இருக்குங்க. நைட் நேரத்தில் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது பகலில் பார்க்குறத விட. நீங்கள் டெல்லி வந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்க்க வேண்டிய இடங்கள்ல இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
இந்தியா கேட் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம எல்லாருடைய மனசுல ஞாபகம் வருது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுதந்திர போராட்டத்தினுடைய தியாகிகளுடைய நினைவு சின்னமா கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மையிலேயே இது எப்ப கட்டப்பட்டது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா 1921ஆம் ஆண்டு பிரிட்டிஷினுடைய ஆட்சி காலத்திலேயே இந்த இந்தியா கேட் வந்து கட்டப்பட்டுருச்சு. ஏன் இதை கட்டினாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, முதலாம் உலக போர்ல உயிர் நீத்த அந்த உயிர் தியாகிகளுடைய நினைவு சின்னமா கட்டப்பட்டது அப்படிங்கிறது தான் வரலாற்று ரீதியான உண்மை சம்பவமா இருக்கு. 13,313 பேருடைய பெயர்கள் பொறிக்கப்பட்டிருக்குது. அதுல 12,357 பேர் வந்து இந்தியர்கள். இவங்க யார் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, முதலாம் உலக போர்ல உயிர் நீத்த அந்த தியாகிகளும், அதே சமயத்துல இந்தியா ஆப்கானிஸ்தான் போர்ல உயிர் நீத்த அந்த தியாகிகளுடைய பேரும் இதுல பொறிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியா கேட் அப்படின்னு சொல்றது வந்து முதலாம் உலக போர்லையும் இந்தோ ஆப்கானிஸ்தான் வார்ல உயிர் நீத்த அந்த தியாகிகளுடைய நினைவு சின்னமா கட்டப்பட்டது அப்படிங்கிறது தான் உண்மையான தகவல்.
இந்தியா கேட் பார்த்தங்க, ரொம்ப பிரமிப்பாக ரொம்ப ஆச்சரியமாக பல ஸ்டேட்லேருந்து பல நாட்டிலேருந்து மக்கள் வந்திருந்தாங்க. உண்மையிலேயே ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருந்துச்சு. இதை பார்த்து முடிச்சுட்டு நம்ம நைட் டின்னர் வந்து தமிழ்நாடு ஹவுஸ் போயிடலாம், இங்கே தமிழ்நாடு ஃபுட் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனோம். டெல்லியை பொறுத்த வரைக்கும் டிராஃபிக் வந்து எப்போதுமே வந்து பயங்கரமாக இருக்குங்க. எந்த நேரத்தில் டிராஃபிக்கில் மாட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கணிக்கவே முடியல. அந்த அளவுக்கு அடிக்கடி டிராஃபிக் ஆகுது. அதே மாதிரி அங்கே உள்ள மக்கள் வந்து ஹார்ன் சத்தம் வந்து அடிச்சு அடிச்சு நம்ம காதையே கிளிய வச்சிடுறாங்க. எரிச்சல் வரக்கூடிய அளவுக்கு வந்து அங்கே உள்ள மக்கள் வந்து ஹார்ன் அடிக்கிறாங்க. டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறதுலையுமே வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும் நம்ம பார்த்த வகையில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நியூ டெல்லி வந்து ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. ஓல்டு டெல்லி வந்து ரொம்பவே மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஓல்டு டெல்லி ரொம்பவே மோசமாக இருக்குது.
எங்கே கூட்டம் கம்மியாக இருந்தாலும் சரி, இந்த இடத்துல மட்டும் எப்போதும் கூட்டம் கூடவே இருக்குது. தமிழ்நாடாக இருந்தாலும் சரி.
அதே மாதிரி நீங்கள் டெல்லியில் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்கள் கிளம்புறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம சென்னையில் 1 மணி நேரத்துக்கு முன்னாடி பிளான் பண்ணோம்னா டெல்லியில் 2 மணி நேரத்துக்கு முன்னாடி பிளான் பண்ண வேண்டியிருக்கு. அண்ட் எந்த நேரம் எவ்வளோ டிராஃபிக் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கணிக்கவே முடியலங்க. ஸோ நீங்கள் டெல்லி போனீங்கன்னா உங்களுடைய பயணத்தை வந்து முன்கூட்டியே நீங்கள் வந்து தயார் பண்ணிக்கிறீங்க. அப்போ தான் வந்து ப்ராப்பராக கரெக்டாக டயத்துக்கு நம்ம போய் சேர முடியும்.
இப்போ நான் நிற்கிற இடம் வந்து தமிழ்நாடு ஹவுஸ், அங்கே தான் வந்திருக்கோம். அப்படியே உள்ளே போய் காட்டுறோம் வாங்க பார்ப்போம். இதுதான் தமிழ்நாடு ஹவுஸ். இங்கே தான் வந்து நம்ம முதலமைச்சர் ஸ்டாலினோ மற்ற மற்ற அஃபீஷியல்ஸ் யார் வந்தாலும் இங்கே தான் தங்குவாங்களாம். அது போக இங்கேயுமே நம்ம வந்து ஸ்டே பண்ணலாம். அது வந்து தனியாக புக் பண்ணணும். அது வந்து
தமிழ்நாடு ஹவுஸில் நைட் டின்னர் சாப்பிட்டோம். உண்மையிலே தமிழ்நாட்டிலேருந்து சாப்பிடக்கூடிய ஒரு ஃபீல் தான் இருந்துச்சு. நிறைய தமிழ்நாட்டு மக்கள் வந்திருந்தாங்க. அதுவும் இல்லாமல் இங்கே ஒர்க் பண்ணுற பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை, காரைக்குடி மக்கள்லாம் நிறைய இங்கே ஒர்க் பண்ணாங்க. நம்ம ஊரில் இருந்து ஒரு சாப்பிட்ற ஃபீல் வந்து அங்கே கிடைச்சிச்சு. உண்மையிலே டிஃப்ரெண்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. டெல்லியில் உள்ள ஒரு சில முக்கியமான இடங்களை நம்ம காட்டியிருப்போம், ஒரு சில வரலாற்று குறிப்புகள் சொல்லியிருப்போம். உண்மையிலே இந்த வீடியோ பயனுள்ள வீடியோ இருக்குன்னு நம்புறேன். இது மட்டும் இல்லாமல் இன்னும் டெல்லியில் பார்க்கக்கூடிய நிறைய இடங்கள் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சொன்னால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி டெல்லி ட்ரிப், காஷ்மீர் ட்ரிப் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணணும்னு சொன்னால் ஹாப்பி வேல் ஹாலிடேஸ் உடைய கான்டாக்ட் டீட்டெயில் இந்த வீடியோடைய கடைசியில் கொடுக்குறேன். அவங்கள நீங்கள் புக் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ் ரெடி பண்ணி தருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.